வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இந்த வாரம் டெஸ்ட்டு வந்து பாலிட்டி வந்து நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்ப்பா. நல்லா படிச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே போன வாரம் வந்து நம்ம எக்கனாமிக் டெஸ்ட்டு கொடுத்தோம், அதையுமே எல்லாருமே நல்லா எழுதியிருந்தீங்க. இந்த வாரம் நம்ம பாலிட்டி கொடுத்துருந்தோம், அதையும் நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். அடுத்த வாரம் நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா history தான்ப்பா கொடுக்க போகிறோம். history தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஒரே இதை நம்ம திரும்ப திரும்ப படித்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே அடுத்தடுத்த சிலபஸ் வைஸாக போய்கிட்டு இருக்கோம்ப்பா. திருப்பி இதெல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம மறுபடியும் எக்கனாமிக் பாலிட்டி அந்த மாதிரி வருவோம்ப்பா. இப்படி இப்படி மாற்றி மாற்றி இப்படி வந்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கும் ஓரளவு ரிலாக்ஸாக இருக்கும். வேரியபிளான சிலபஸ் படிக்கும்போது நமக்கும் ஓரளவுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஒரே சிலபஸ் போட்டு படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தம் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு wheretostudy கொடுத்துருக்கோம். wheretostudy வந்து உங்களுக்கு நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் டெலகிராமில் உங்களுக்கு ஃப்ரீ பிடிஎஃபாகவே கொடுத்துருக்கோம். பொருளாதாரத்துக்கு கொடுத்துருக்கோம், மேக்ஸுக்கு கொடுத்துருக்கோம், பாலிட்டிக்கும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம history க்கு கொடுக்குறோம். அடுத்து வந்து நம்ம யூனிட் 9, யூனிட் 8 எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துருவோம். அது நம்ம ஒரு ஒரு வாரமும் நம்ம கொடுக்கும்போது அப்படியே கொடுத்துட்டு என்ன டெஸ்ட்டு எப்படி படிக்கணுங்கிறதையும் நம்ம சேர்த்தே கொடுத்துருக்கோம். வீடியோ எல்லாமே நம்ம டெலகிராமில் இருக்குது, பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா history தான் பார்க்க போகிறோம். history க்கு என்னென்ன வேர் டு ஸ்டடின்னு பாருங்கள். இது ரொம்ப கம்மியான லெசன் தான் இருக்கும், அதனால் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து நீங்கள் எதில் படிக்கணும் அப்படின்னா 6th term 1, 9th, 11th, 11th வந்து உங்களுக்கு அறிவியலும் பண்பாடும் அப்படிங்கிற லெசன் இருக்கும். அந்த லெசனில் நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி 9th வரலாறுல வந்து சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி குப்தர்கள் வந்து 6th term 3ல ஒரு லெசன் இருக்கும். 11th வரலாறுல அந்த குப்தர்கள் மட்டும் போய் நீங்கள் படிங்க. குப்தர்கள்னு இருக்கும், அதில் குப்தர்கள் அந்த லெசன் அது மட்டும் படித்தா போதும். டெல்லி சுல்தான்கள் வந்து 7th term 1லையும் 11thலையும் இருக்குது. முகலாயர்கள் அதே மாதிரி 7th term 2லையும் 11thலையும் இருக்குது. மராத்தியர்கள்லையும் 7th term 2லையும் 11thலையும் இருக்குது. இதில் நீங்கள் அந்தந்த டாப்பிக்கில் என்ன பேர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த பேர் ஓரியன்டாக இருக்கிற ஹெட்லைனுக்கு கீழே இருக்கிறது மட்டும் படிங்க, மித்த எதுவுமே நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள் வந்து 7th term 2லையும் 11thலையும் இருக்குது. இந்த வட்டம் பாமினி அரசுகள் வந்து சேர்த்துருக்காங்க, அதனால அதை கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தென்னிந்திய வரலாறு பாருங்க. இதில் சேர சோழர் பாண்டியர்கள் தான் ரொம்ப முக்கியம், அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாருங்க. இது நமக்கு வந்து 6th term 3, 7th term 1, 11th வரலாறு லெசனில் இருக்கும். 11th வந்து வரலாறுன்னு மட்டும் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 11th history lesson எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே தென்னிந்திய வரலாறு, டெல்லி சுல்தான், குப்தர்கள் அப்படின்னு அவங்க பேரே வச்சு தான் லெசன் இருக்கும். அதனால நீங்கள் அதில் போய் ஈஸியாக எடுத்துக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், 12th வந்து அறிவியலும் பண்பாடும் அப்படிங்கிற லெசனில் இந்திய சமூக பண்பாடு வரலாற்றில் மாற்றம் தொடர்ச்சி அப்படிங்கிற ஹெட்டு கீழே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிங்க. அது ஒரு 5 பேஜ் தான் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு +2ல் வந்து அதே லெசனில் வந்து இந்திய பண்பாட்டு இயல்புகள் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன இருக்கோ அதை மட்டும் படிங்க. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 6th term 1ல், 7th term 1ல், 8th history புக்கில் இருக்குது. இந்த டாப்பிக்கில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிங்க. நீங்கள் சிலபஸ் வைஸாக என்ன இருக்கோ அதை மட்டும் படிங்கப்பா. நீங்கள் வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து மைண்ட் ஏற்றிக்க வேண்டாம். குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் சோர்ஸே போக வேண்டாம். புக்கில் இருக்கிறத நீங்கள் கவனமாக தெளிவாக படிச்சுக்கோங்க. ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதுங்க, ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுவே மனசில் வந்து எளிமையாக நின்றோம். டிஎன்பிஎஸ்சி எப்படி உங்களுக்கு கொஸ்டினை ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலுமே அதை நீங்கள் எளிமையாக ஆன்சர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை படிச்சுட்டு ஒரு தடவை டெஸ்ட் எழுதிட்டு படிச்சுட்டோம் டெஸ்ட் எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது ஒரு வாரம் 10 நாள் கழித்து மறந்துடும். நீங்கள் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் பதிஞ்சிரும். அதை நம்ம கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். அதனால நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ஈஸியாக நின்றோம். இப்போ 8th pay commission வேறு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால எல்லாருக்குமே சம்பளம் வந்து பயங்கரமாக எகிற போகுது. எல்லாருமே நல்லா படித்து இந்த வருஷம் வேலையை பிடிச்சிருங்க. ஏன்னா அடுத்து 2026 எலெக்ஷன் வருது. அப்படிங்கும்போது அவங்க அந்த எலெக்ஷன் ப்ரெஷரில் வந்து எல்லாமே நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. இதை எல்லாருமே பயன்படுத்தி லைஃப்பில் செட்டில் ஆயிருங்க. Thank you.